Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, சக்கரங்களை பிராணிக் ஹீலிங்கில் இருக்கக்கூடிய சக்கரத்தினுடைய இயக்கத்தை நாம எப்படி ரெடியூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கிலத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, இன்ஹிபிட்டிங் தி சக்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணுறது அப்படின்றத இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So simple, first time video பார்க்குறீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பிராணிக் ஹீலிங்னு இருக்கும். அது இருக்கக்கூடிய ஃபஸ்ட் வீடியோவிலேருந்து பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அற்புதமான பிராணிக் ஹீலராக மாறலாம். ஸோ அதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் வந்து வீடியோவில் பதிவாக கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இது எப்படி நம்மளுடைய சக்கரத்தை குறைக்கணும்னா, அதோட இயக்கத்தை குறைக்கப்பட வேண்டிய அந்த சக்கரத்தை முன்புறமாக நம்ம நின்று பக்கவாட்டில் அதை வந்து நம்ம ஆராயணும். அது கைகளை ஆராயணும், எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பழைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அந்த சக்கரத்தை நல்லா குறிப்பிட்டு அதை கிளென்ஸ் பண்ணணும். எப்படி கிளென்ஸ் பண்ணுறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அது இயக்கமான அந்த சக்கரத்தை நம்ம சுத்தம் செய்து அது வந்து படிப்படியாக மெதுவாக இயல்பு நிலைக்கு வர வைக்கிறதுக்கு நாம் ஹெல்ப் பண்ணணும். அதை சுத்தம் செய்யலைன்னா அப்படின்னா அதிக இயக்கம் உள்ள அந்த சக்கரத்தினுடைய இயக்கம் அது குறைப்பது மிகவும் கடினமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், பண்ண முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, அதாவது லைட் ப்ளூ பிராணாவை இயக்கத்தை நாம் குறைக்கிறதுக்காக சக்கரத்துக்கு சக்தியை நம்ம கொடுக்கணும். அடுத்தது சக்தியை, அந்த சக்தி ஊட்டுறதுக்காக அந்த சமயத்தில் அந்த சக்கரம் கொஞ்சமாக அதாவது கம்மியாகிறது மாதிரியே நம்ம வந்து விஷுவலைஸ் பண்ணி சங்கல்பம் எடுக்கணும். விஷுவலைஸ் பண்ணி மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், சக்கரத்தை ஆராயணும். ஆராய்ஞ்ச அந்த சக்கரத்தை என்ன பண்ணணும்னா, செலுத்தப்பட்ட அந்த பிராணனை கடைசியாக நாம் விடுவிக்கணும். இதுதான் சக்கரத்தை அந்த இயக்கத்தை நாம் குறைக்கிறதுக்கான சில வேலை. சம்டைம்ஸ் சில சக்கரங்கள் என்ன ஆகும்னா, அதாவது அதிகமாக அது ஒர்க் ஆகும். அதோடைய செயல்பாட்டை சமநிலைக்கு கொண்டு வர்றதுக்கான வேலைகள் நம்ம செய்யணும். அந்த இயக்கத்தை குறைச்சி வச்சாதான் நல்லது. அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்சவங்களாம் சில பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு ஒன்றா மெடிடேட் பண்ணிட்டு வந்தோடனே பிராணிக்கில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஏன்னா உன்னுடைய ஆக்னி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். நீங்களே நியூட்ரலைஸ் பண்ணி விடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் அவர்கிட்ட, பிராணிக் ஹீலர்கிட்ட. ஸோ அதெல்லாம் எப்படின்னா, அதிகமாக இருந்தாலும் நல்லது கிடையாது. அதிகமாக இருந்தால் அடுத்தடுத்த சக்கரங்கள் சமநிலையில் இருக்காது. ஸோ அதனால அந்த இயக்கத்தை நாம் சமநிலைக்கு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த பிராணிகள் என்ன பண்ணாலும் ஃபைனலாக அந்த பிராணனை விடுவிக்கிறதுக்கான வேலைகளை நாம் செஞ்சே தீரணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மறக்காமல் செய்யுங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு பார்த்து அந்த வீடியோ புரியல அப்படின்னா, எப்படி கிளென்ஸ் பண்ணுறது எதுவுமே புரியலன்னா ஃபஸ்ட் வீடியோலேருந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு தெரியும். Thank you very much.